Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்னைக்கு Rubyma சமையலை kadamba கிளீனிங் பார்க்க போகிறோங்க. இதை கனவான்னு சொல்லுவாங்க. நாங்கள் பொதுவாக இதை கடம்பான்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். சரி வாங்க, இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு இந்த kadamba இந்த சைஸில் கிடச்சிது. இது வாங்கும் போது மேலே மண், அந்த கருப்பு மை இதெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். எப்பவுமே வந்து kadamba மீன் வாங்கும் போது ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கணும். அலசிட்டு நம்ம க்ளீன் பண்ணுற பாத்திரத்தில் தண்ணி க்ளீனாக வச்சுக்கணுங்க. இப்போது நான் ஒரு கடம்பாவை எடுத்து இந்த தலைப்பகுதியை மெதுவாக பிடிச்சி மெதுவாக இழுக்கணுங்க. வேகமாக அழுத்தி இழுத்தோம்னா உள்ளே இருக்கிற மைய வந்து வெளியில் கசிஞ்சிரும். அதனால அந்த தலையை மெதுவாக பிடிச்சி இழுத்து அது உள்ளே இருக்கிற அந்த மை இருக்குல்ல, அந்த பகுதியை அப்படியே இழுத்து எடுத்துடணும். அதுக்கப்புறமா இந்த பல்லு இருக்கும். இந்த பல்லையும் வந்து தலையை ப்ரெஸ் கொடுக்கும் போது அந்த பல்லு வெளியில் வந்துடும். அதையும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துடணுங்க. சொர சொரன்னு இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து கட்டை விரல்ல நம்ம கிழிச்சு கிழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்தோம்னா அதெல்லாம் வந்துடும். அப்படி இல்லைன்னா கையில் போட்டு நம்ம ஷேக் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு எடுக்கும் போது அதெல்லாம் க்ளீனாக வந்துருங்க. அவ்வளோதான். நான் இன்னொன்று வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த தலையை மெதுவாக எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மைய தான் எடுக்கணும். மைய எடுக்காமல் நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. இந்த மை பாருங்கள், நான் எடுக்கிறேன் பாருங்கள். கட்டை விரல்ல மெதுவாக அது கொஞ்சம் ஷேக் பண்ணாலுமே உடஞ்சி உடனே வெளில வந்துடும். இருக்கு பாருங்க, அதுதான் மை. இது வந்து அதுக்கு ஒரு பாதுகாப்புக்கு தான் அந்த மைய வச்சுருக்கோம். எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த தலைப்பகுதியில் நம்ம ப்ரெஸ் கொடுத்தோம்னா உள்ளே இருக்கிற அந்த பல்லு, இதை பல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த பல்லு நடுவில் இருக்கும். ஒரு பூக்குள்ளே ஒரு மொட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம அழுத்தி எடுக்கும் போது அழகாக வெளில வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கண்ணு தேவையில்லைன்னா கண்ணை கட் பண்ணிடலாங்க. கண்ணை கட் பண்ணும் போது ஜாக்கிரதையாக உள்பக்கமாக கட் பண்ணி விடுற மாதிரி எடுக்கணும். நம்ம மேலே வச்சு கட் பண்ணோம்னா தெரிச்சு மேலே ட்ரெஸ்ஸிலெல்லாம் பட்டுடும். அதனால உள்பக்கமாக அந்த கண்ணை வச்சு கட் பண்ணிடலாம்.
அப்புறமா இந்த செதில் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீந்துறதுக்கு இதெல்லாம் துடுப்புன்னு நினைக்கிறேன். அப்போ இதில் வந்து சின்ன சின்ன சின்னதாக வந்து பல்லு மாதிரி ஒன்று இருக்கும். அதை வந்து கட்டை வரல்லையே சுரண்டி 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 நம்ம எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நல்லா கையில் போட்டு பிசைஞ்சோம்னா அது வந்துடும். அந்த மாதிரி எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மை எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸிங்க. மை தான் முக்கியம். நம்ம ஒரு மை எடுத்து நம்ம கலக்கிட்டோம்னாவே தண்ணி ஃபுல்லுமே வீணாயிடும். அதனால அது ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும். இன்னொன்று, இந்த மை க்ளீனிங்லாம் எடுக்கும் போது அந்த தண்ணிக்குள்ளேயே போடக்கூடாது, வேறு கவரில் போட்டு வச்சுக்கணுங்க. அந்த அழுக்கு டஸ்ட் எல்லாமே வேறு கவரில் வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு க்ளீனாக கிடைக்கும். இந்த மாதிரி உருவி உருவி நான் அந்த உள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்னதாக அந்த மண் மாதிரி இருக்கும், அதெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். இப்போ நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அதை எடுத்துட்டேன். இப்போ க்ளீனாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த கட்டை விரலை வச்சு அப்படியே நம்ம உருவுனோம்னா வந்துடும். இல்லை நைஃபு கூட நம்ம வச்சு மெதுவாக இழுத்தோம்னா அது அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்துடும். இப்போ நான் இந்த உடம்பு பகுதியை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்குறேன். உள்ளே ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு கவர் மாதிரி இருக்கும், இதுதான் அதுக்கு தண்டு, முதுகு பகுதி. இதை எடுத்துடணும்.
பிளாஸ்டிக் மாதிரி
பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்காது, அதை எடுத்துடணும். எடுத்துட்டு உள்ளே வந்து வழவழப்பான ஒரு இதெல்லாம் இருக்கும். அதோட போனால் சின்ன சின்ன மீனெல்லாம் முழுங்கி இருக்கும்ல, அதெல்லாம் இந்த பைக்குள்ளே தான் இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம க்ளீனாக எடுத்துட்டு மேலே வந்து இந்த ரோஸ் கலரில் ஒரு தோல் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து எடுக்கணும். இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வரும். அதை நீங்கள் பாருங்கள், உள்ளே இது மாதிரி ஜெல்லி மாதிரி இது இந்த மாதிரி வரும். அதை ரிமூவ் பண்ணிடணும், சுத்தமாக எடுத்துடணும் அதை. அதுக்கப்புறமா மேலே இருக்கிற அந்த சட்டை மாதிரி இருக்கும், அதை உரிச்சோம்னா அழகாக வந்துடும். ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள், லைட் பிங்க்கு, லைட் பிங்க்கு கூட இல்லை, இது ஒரு அழகான கலர் தான்.
Violet colour.
அதை உரிச்சு எடுத்தோம்னா அது வந்துடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. மைய எடுக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வேலையே. மையை எடுத்துட்டோம்னு சொன்னால் மற்றபடி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இது க்ளீன் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க, கஷ்டமே கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை நல்லா கீறிட்டு நீள நீளமாக கட்டம் கட்டமாக அப்படி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து உள்ளே வந்து இப்போ இந்த அழுக்கெல்லாம் எடுத்தாச்சு.
நல்லா தண்ணி விட்டு நல்லா உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துடணும். நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. இந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணணும்னு சொன்னால் உள்ளே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் இன்னும் க்ளீனாக சீக்கிரமாக அழகாக எடுத்துடலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து 65 பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த ரவுண்ட் ரவுண்டாக நம்ம பண்ணி கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் எல்லா கடம்பாவையும் நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம இதை நல்லா பிசையணுங்க. பிசையும் போது அதுலேருந்து ஒரு வழவழப்பாக நுரைச்ச மாதிரி ஒரு தன்மை வரும். நம்ம விடுபட்ட மண்ணுலாம் கூட நல்லா பிசைஞ்சு பிசையும் போது பிசைஞ்சு தண்ணி ஊற்றி கழுவும் போது வெளில வந்துடும். அதனால் நல்லா பிசைஞ்சு கழுவணும். நான் எப்படி இதை பிசைஞ்சு தண்ணி ஊற்றி கழுவுனதுக்கப்புறமா எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நுரை வந்திருக்கு பாருங்கள் இதில். இப்போ இதிலேருந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கழுவணும். இந்த மாதிரி க்ளீனாக எடுத்துருக்கேன் பாருங்கள். சுத்தமாக இதை நான் கழுவி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கழுவணுங்க. கழுவுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு ஆவி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நான் க்ளீன் பண்ணதில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வேக வச்சு இந்த பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதை விருப்பம் போல் என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் க்ளீன் பண்ணி செஞ்சு கொடுங்க.